Shanmuga Hospital கேன்சர் சிகிச்சைக்கான Linac machine புதிய தொழில்நுட்ப கருவிகளோடு கிராண்ட் ஓபனிங். அனைவரும் வருக.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் ibc bakthi பரவசம் 2024 பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் 23 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.
இப்போ வாஸ்து அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செல்வம் கொளிக்கிற வீடுகள்லாம் எப்படிமா இருக்கும்?
அதாவது ஒரு வீடு இருக்குன்னா வீட்டுக்கு ஒரு காம்பவுண்ட் இருக்கும். காம்பவுண்டுக்கு வெளியில உள்ள மேடு பள்ளங்கள் தான் இதை முடிவு பண்ணுது. ஏன்னா வடகிழக்கு பள்ளம் அப்படிங்கிறது ஒரு இடத்துல இருந்ததுன்னா அந்த இடத்துல நல்ல பணவரவை கொடுக்கும். இந்த வடகிழக்குல வீட்டுக்கு வெளியில ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கு அப்படின்னா நிச்சயமா அது பாதிக்குது. அப்ப அந்த வீட்டுக்கு வரக்கூடிய செல்வ வளத்தை அது தடுத்து நிறுத்துது. இப்ப ரீசெண்டா ஒரு லேடி நான் பார்த்தேன், வேளச்சேரியிலங்க. 3 ஸ்டோர்டு பில்டிங், 5 crores வீட்டோட மதிப்பு. ஆனா வந்து நடப்பணமா சுத்திட்டு இருக்காங்க, தூங்கி பல வருடங்கள் ஆகுது அப்படிங்கிறாங்க. எதுக்காக? இந்த வாஸ்து ஜோதிடம் எல்லாமே உண்மை, அதை சொல்லக்கூடியவர்கள் உண்மையா இருக்காங்களான்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. எந்த வீட்டுல எல்லாம் குழந்தை இல்லையோ, எந்த வீட்டுல எல்லாம் பல முறை IVF பண்ணி ஃபெயிலியர் ஆயிருக்கோ, செப்டிக் டேங்கை மாத்தி போட்டுட்டு 90 டேஸ்க்கு பிறகு நீங்க ட்ரீட்மெண்ட்டை கண்டினியூ பண்ணுங்க, 100% வந்து குழந்தை கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். கண்ணாடி பயன்படுத்துறவங்கலாம் வீட்லயே பெருசாக சாப்பிட மாட்டாங்க. அப்படியே அந்த கிச்சன் வந்து அப்படியே நீட்டாக இருக்கும். மெய்டு வந்து அப்படியே நீட்டாக க்ளீன் பண்ணி எல்லாம் வச்சுட்டு போயிடுவாங்க. வச்ச பொருள் வச்ச இடத்துல இருக்கும். சோஃபாலாம் தட்டி போடுறது, யாருமே சோஃபால உட்கார கூட யோசிப்பாங்க. அவங்களுக்கு வந்து அழகா இருக்கணும் வீடு, அந்த கான்செப்ட்ல தான் இருப்பாங்க. தவறி ஒரு கிளாஸ் உடையறதுனால ஒன்றும் ஆக போறதில்ல. சில கிரக பாதிப்புகளுக்காக கண்ணாடியவே டெய்லி உடைக்கிறவங்களாம் இருக்காங்க. நம்ம வாஸ்துவை பத்தி பேசுறோம், ஆனா கால் வருது பாத்தீங்கன்னா வசியம் பண்ணி தர முடியுமான்னு கேக்குது. எங்க நாங்க எங்கேயுமே வசியத்தை பத்தியே பேசுதையே அப்படிலாம் நம்ம சேனலை பார்த்துட்டு நம்ம கிட்ட கேட்கறவங்க இருக்காங்க.
வணக்கம்மா.
வணக்கம்மா.
இப்போ வந்துட்டு உங்களோட டொமைன்ல ரொம்பவே பல விஷயங்களை வந்து மக்களுக்கு வந்து பயனுள்ளதா சொல்லிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம பலரும் வந்து அந்த வீட்டுக்குள் வீடு அப்படின்ற அந்த கான்செப்ட்ல வந்து பயங்கரமா வந்து அவங்களுக்கான அந்த ஒரு அவங்களுக்கு என்ன வேணுமோ அது வந்து அவங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அந்த வகையில வந்து செல்வம் கொளிக்கும் அப்படின்னு சொல்லி பல ஜோதிட முறைகள்ல பல முறைகளை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சில விஷயங்களை சொல்றாங்க. இப்படி செஞ்சா செல்வம் கொளிக்கும் அப்படின்னு சொல்லி ஜோதிட முறைகள்ல சொல்றாங்க. அதே மாதிரி வந்து சிலதை வந்து நம்ம சேட்டிங் பண்றோம், அந்த சேட்டிங்லயும் வந்து சொல்றாங்க. இப்ப வாஸ்து அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செல்வம் கொளிக்கிற வீடுகள்லாம் எப்படிமா இருக்கும்?
சூப்பர்மா, அருமையான கேள்வி. செல்வம் கொளிக்கும் வீடு அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இதில் ஃபஸ்ட்டு நமக்கு வந்து அந்த செல்வத்தை உள்ளே கொண்டு வர்றதுக்கு ஒரு முதலாவது ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுற்றுப்புற வாஸ்து. அதாவது ஒரு வீடு இருக்குன்னா வீட்டுக்கு ஒரு காம்பவுண்ட் இருக்கும். காம்பவுண்டுக்கு வெளியில் உள்ள மேடு பள்ளங்கள் தான் இதை முடிவு பண்ணுது. ஏன்னா வடகிழக்கு பள்ளம் அப்படிங்கிறது ஒரு இடத்துல இருந்ததுன்னா அந்த இடத்துல நல்ல பண வரவை கொடுக்கும். தென்மேற்கு உயரம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் ஒரு வீட்டில் இருந்தது, சரௌண்டிங்கில் வீட்டுக்கு வெளியில இருந்ததுன்னு அப்படின்னா அங்கே வந்து பணத்தை தக்க வைக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் சொல்கிறோம். அதே மாதிரி ஒரு இடத்துல வந்து வடமேற்கு சரியா காம்பவுண்டுக்கு வெளியில, நான் சொல்றது எல்லாமே சுற்றுப்புற வாஸ்து, வீட்டுக்குள்ளே நான் பேசவே இல்லை, வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில உள்ள விஷயத்தையும் நான் பேசல, வீட்டுக்கு வெளியில. ஏன்னா வீட்டுக்கு வெளியிலன்னா காமன் பிளேஸு, அடுத்த வீடு, ரோடு, பொது இடம், இதுதான் இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல என்ன மேடு பள்ளங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு இப்போ வந்து ஒரு வீடு வந்து வடக்கு பார்த்த வீடா இருக்கு, வடக்கு ரோடு போகுது அப்படின்னா அந்த வடகிழக்குல வீட்டுக்கு வெளியில ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கு அப்படின்னா நிச்சயமா அது பாதிக்குது. அப்போ அந்த வீட்டுக்கு வரக்கூடிய செல்வ வளத்தை அது தடுத்து நிறுத்துது. இது வந்து ஒரு கவர்மெண்ட்டோட விஷயம் அது. அதாவது தெருவில் வந்து ஒரு மின்கம்பம் போடுறதோ இல்லை வந்து ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் போடுறதோ அது வந்து ஒரு இபியில் செய்யக்கூடிய விஷயங்கள், அது வந்து மாற்ற முடியாது.
நம்ம மாத்த முடியாது இல்லம்மா, அதெல்லாம்.
அப்போ அதுக்கு தான் நம்ம வீட்டுக்குள்ள கரெக்ஷன், வீட்டுக்குள்ள வீடு, வீட்டுக்குள்ள சரௌண்டிங் வாஸ்துல கரெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்றோம். இதான் சொல்றேன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வடகிழக்குல இருந்தாலும் அந்த இடத்துல நமக்கு வந்து பண வரவை தடை பண்ணும். அது போலவே வந்து உங்களுக்கு வந்து ஒரு தெருக்கூத்து வருது, இப்போ ஒரு தென்மேற்குல ஒரு தெருக்கூத்து இருக்கு அப்படின்னாலும் அந்த இடத்துல பொருளாதாரம் மட்டும் இல்லை, பல இழப்புகளை கொடுக்குது அப்படிங்கிறதும் சொல்றோம். அது போலவே நமக்கு தென்கிழக்கு அப்படிங்கிறது நம்ம வீட்டுக்குள்ள பர்ஃபெக்டா சவுத் வெஸ்ட் சவுத் ஈஸ்ட் இருந்தாலுமே பக்கத்து வீட்டோட ஒரு சம்போ, ஒரு போர்வெல்லோ, ஒரு கிணறோ நிச்சயமா நமக்கு பாதிப்பை கொடுத்துட்டு தான் இருக்கு. ஏன்னா நான் இன்னைக்கு வந்து எல்லா இடங்களும் ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு 3 ஸ்டேட்டும் எவ்ரிடே நான் வந்து பயணம் படுற ஒரு லிஸ்ட்ல வச்சிருக்கேன். அது இல்லாமல் அப்ராட்லாம் போயிட்டு வரேன். இந்த 3 ஸ்டேட்ல நான் பார்க்குற விஷயம் அடிக்கடி நான் போகிறதுனால இந்த இடங்கள்ல பார்க்குற ஒரு விஷயம்னா நான் பர்ஃபெக்ட் வாஸ்துபடி தான் கட்டியிருக்கேன், அளவுகள் கரெக்டாக தான் இருக்குது. இந்த மாதிரி மனையடி ஒவ்வொரு விஷயமும் குழி கணக்கு, நிறைய வந்து கிரகங்களை சார்ந்து நான் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நிறைய பலதரப்பட்ட வாஸ்து நிபுணர்கள் எல்லா விஷயமே உண்மைதான். எல்லாமே எல்லாருமே ஒரு விஷயத்த பேசுறாங்க அப்படின்னா அதுல ஒரு குறிப்பிட்ட ஒரு சதவீதம் உண்மை இல்லைன்னா யாரும் பேச மாட்டாங்க. அப்போ வந்து அந்தந்த இதுல இருந்து ஒரு நல்ல விஷயங்களை நம்ம எடுத்துக்கலாம். நான் பேசுறது மட்டும்தான் கரெக்டு, நான் சொல்றது மட்டும்தான் கரெக்டு, மற்றவங்க சொல்றதெல்லாம் தவறுன்னு எப்பவுமே யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா விஷயத்துலையுமே ஒரு ஒரு உண்மைகள் இருக்கத்தான் செய்யும். அப்ப இது மாதிரி குழிக்கணக்கு சொல்றாங்க, கிரகங்களை வச்சு சில பேர் வாஸ்து சொல்றாங்க, அடிக்கணக்கு வச்சு சில பேர் சொல்றாங்க. இந்த மாதிரி 6 விதிகளை பேஸ் பண்ணி சில வாஸ்து வந்து முறைகள் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளா அந்த தமிழ்நாட்டுல 6 விதிகளை வச்சுதான் வாஸ்து ஓடிக்கிட்டு இருந்தது. இந்த மாதிரி எல்லாமே நான் பர்ஃபெக்டா கட்டியிருக்கேன். ஆனாலுமே கூட எனக்கு வந்து வாழ்க்கையில இந்த மாதிரி அடி மேல அடி விழுந்துட்டு இருக்கு, பணம் வரவே இல்லை, ஏற்கனவே என்கிட்ட இருந்த செல்வமெல்லாம் கரைஞ்சிருச்சு, நிறைய கடனாளி ஆகிட்டேன், இந்த மாதிரி புலம்பல்களை எவ்ரிடே நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனால் அந்த இடங்களெல்லாம் நம்ம போய் ஆய்வு பண்ணும்போது, ரிசர்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது போன்ற பொது பலன்கள், பொதுவான தவறுகள், அதாவது காம்பவுண்டுக்கு வெளியில சுற்றுப்புற வாஸ்துல இருக்கிறத நிறைய நிறைய பார்க்குறேன். அப்போ அதற்குண்டான கரெக்ஷன்ஸை நம்ம சைட்டுக்குள்ள, இப்போ பக்கத்து வீட்டோட பாதிப்பு நமக்கு ஒரு ஒன்று இருக்குது அப்படின்னா நமக்கு ஒரு அடி அதில் வந்து அதாவது ஒரு காம்பவுண்டில் கூட நம்ம வந்து காமனாக ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டாங்க அப்படின்னா அதில் ஒரு சின்ன கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா கூட ஒற்றுமை இருக்காது, ஏதோ பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது அடுத்த வீட்டோட ஒரு சம்போ, ஒரு கிணறோ, ஒரு மரமோ நமக்கு வந்து பாதிக்குது அப்படின்னா பக்கத்து வீட்டுக்காரங்க நம்ம சொன்னால் அதை வந்து அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போ அந்த இடத்துல பிரச்சனைகள் வரும். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் நம்ம சைட்டுக்குள்ளேயே கரெக்ஷன் பண்ணக்கூடிய ஏராளமான வாய்ப்புகள் இது நம்மக்கிட்ட இருக்குங்க. நிறைய இதில் வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து கற்றுக்கொண்ட விஷயங்கள் நல்ல ஒரு தரமான ஒரு விஷயம். இந்த இருப்பியல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு மேஜிக்கல் சப்ஜெக்டு. இதை வந்து எவ்ரிடே கிட்டத்தட்ட இந்த 3 இயர்ஸாக நான் கொண்டு போய் அப்ளை பண்ணுறதுல எனக்கு கிடைக்கிற ரிசல்ட்டு, ஒவ்வொரு இடங்களிலும் உள்ள தவறுகளுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கக்கூடிய கரெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் புதிய புதிய நிறைய நமக்கு கண்டுபிடிப்புகளை கொடுக்குது, நிறைய ஆய்வுகளை எடுத்துட்டு இருக்கேன். அப்போ அந்த வகையில் வந்து நம்ம பார்க்கும் பொழுது ரொம்ப சிம்பிளாக கரெக்ஷன்ஸ் பண்ணியே அழகாக ரிசல்ட் எடுத்துடலாம். இது முடியவே முடியாது அப்படிங்கிற விஷயம் எதுவுமே கிடையாது இந்த வாஸ்துல. அப்போ இந்த செல்வ செழிப்புக்கு உண்டான பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வடகிழக்கு பர்ஃபெக்டாக வச்சிருக்கும் போது நல்ல செல்வத்தை ஈர்க்கக்கூடிய நல்ல ஒரு மேக்னெட் மாதிரி, ஒரு காந்தம் மாதிரி அந்த மனை வந்து வேலை பார்க்குது. அப்போ அதுக்குள்ள இருக்கிற நம்ம மனிதனோட நம்மளும் அதுக்கு வந்து அலைன் ஆகணும், அந்த மேட்சிங் வரணும். அப்போ நமக்கு சக்கராஸ் இருக்கு, நம்மளுக்கு ஆறா இருக்கு. அப்போ நம்மளோட வாழ்வியல என்ன மாற்றங்கள் கொண்டு வரணும், நம்மளோட வழிபாடுகள் நம்ம வீட்டில் என்ன பண்ணணும், நம்மளோட திங்கிங், நம்மளோட தாட்ஸ் எப்படி இருக்கணும், சத்தமாக பேசக்கூடாது, அமைதியாக இருக்கணும். இந்த மாதிரி எளிமையாக நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க, அவங்கள கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுட்டு தவறான வார்த்தைகள் பேசிக்கிட்டு கோவப்பட்டுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் அவங்க எப்படி நம்ம கூட இருப்பாங்க? இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்குது. இதெல்லாம் ஒன்றும் பெரிய நான் கண்டுபிடிச்ச விஷயம் எதுவுமே கிடையாது. இதெல்லாம் பாரம்பரியம், நம்மளோட முன்னோர்கள் வாழ்ந்த அந்த பாரம்பரியத்தை தான் நான் எல்லாருக்குமே சொல்லி கொடுக்குறேன். இந்த மாதிரி சிம்பிளா இருங்க, ரொம்ப அதிகப்படியான ஆசைகள் வேண்டாம். வெறுமனே வந்தோம் வெறுமனே தான் போக போறோம். இந்த இடைப்பட்ட காலத்துல வந்து ரொம்ப பேராசைப்பட்டு தவறான வழியில பணத்தை சம்பாதிக்கணுங்கிற எண்ணமோ இல்லை தவறான வாழ்க்கை வாழணுங்கிற எண்ணமோ தேவையில்லை. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கு. இப்போ ரீசண்டாக ஒரு லேடி நான் பார்த்தேன், இங்கே வேளச்சேரியிலங்க. 3 ஸ்டோர்டு பில்டிங், 5 crores வீட்டோட மதிப்பு. ஆனால் வந்து நடப்பணமாக சுற்றிட்டு இருக்காங்க, தூங்கி பல வருடங்கள் ஆகுது அப்படிங்கிறாங்க. எதுக்காக வாழணும், என்ன அதனால என்ன ஆக போகுது? இன்னும் அவங்க வயசு வந்து 45, இன்னும் இவங்க இதே ஹெல்த் இதே நிலைமையில இருந்தாங்கன்னா இன்னும் 10 வருஷம் கூட இருக்க மாட்டாங்க. அதன் பிறகு கீதாச்சாரம் தான், இன்று உன்னுடையது நாளை மற்றொருவருடையது. அப்போ அந்த கான்செப்ட்ல ஏன் இப்படி அலைஞ்சிட்டு இருக்கீங்க? இந்த வாஸ்து ஜோதிடம் எல்லாமே உண்மை.
அதை சொல்லக்கூடியவர்கள் உண்மையா இருக்காங்களான்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. ஜோதிடம் அப்படிங்கிறது பெரிய அருமையான ஒரு கணக்கு. எங்கேயோ அதாவது இந்த மாதிரி வந்து ஒரு அதாவது கரண்ட்டோ இந்த மாதிரி இன்னைக்கு ஒரு லேப்டாப்போ வைஃபையோ இல்லாத காலத்துல கிட்டத்தட்ட 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம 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 தமிழ்நாட்டில் வாழ்ந்த ரிஷிகளும் முனிவர்களும் நம்மளோட முன்னோர்களும் வந்து எங்கேயோ இருந்த நட்சத்திரத்தை வச்சு கணக்கெடுத்து ஒரு பலனை சொல்லி அது ஜோதிடம், இந்த நாள்ல இந்த நட்சத்திரம் இந்த நாளோட பலன் இது அப்படின்னு கணிச்சிருக்காங்க. அந்த கணிப்பை கரெக்டா யார் கொடுத்து நேர்மையான வழியில அஸ்ட்ராலஜி சொல்றாங்களோ அவங்க நல்ல ஜோதிடர். அப்ப இந்த மாதிரி வாஸ்து அப்படிங்கிறது அதனால அதை தான் நான் சொல்றேன். வாஸ்து அப்படிங்கிறது ஒவ்வொருவர் ஒவ்வொரு விஷயத்துல சொன்னாலுமே கூட ஆனா எல்லா விஷயத்துலையுமே ஓரளவுக்கு உண்மை இருக்கத்தான் செய்யுது. ஃபாலோ பண்றது நல்ல விஷயம்தான். ஆனால் அதுல வந்து இடிக்கும் மற்ற வாஸ்துல இல்லாத ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா இடிக்கிறது உடைக்கிறது அப்படிங்கிறது நம்மக்கிட்ட கிடையாது. சிம்பிளான கரெக்ஷன்ஸு அல்லது வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற நீங்கள் தூங்கக்கூடிய இடத்தை ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா, ஏன்னா இந்த வாசி வாசி வாஸ்து, அப்போ நம்மளோட வாசி நம்மளோட மூச்சு காற்று சரியா இருக்கும் பட்சத்தில் நம்மளோட வாழ்க்கை சரியா இருக்கும், நம்மளோட ஆரோக்கியம் மேம்படும், நம்மளோட உடல் நல்லா இருக்கும். ஏன்னா இந்த உடல் குடியிருக்கிற இந்த வீடு இந்த உடம்பு நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்மளோட உணவு முறைகள் நம்மளோட மூச்சு வாசிங்கிறது கரெக்டாக இருக்கணும். இது ரெண்டையும் மேட்ச் பண்றது நம்மளோட வீடு தாயின் கருவறை போல நமக்கு செயல்படும் அப்படிங்கிறத ஒவ்வொரு ப்ரோக்ராம்லையும் நான் சொல்றேன். இது வந்து ரொம்ப சிம்பிளா வந்து மக்கள் வந்து இப்போ புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு கேட்கறது எல்லாமே இருப்பியல் அப்படிங்கிற இந்த சப்ஜெக்டை எங்களுக்கு பண்ணி கொடுங்க, வீட்டுக்குள்ள வீடுன்னு சொல்றீங்க, அந்த வீட்டை அதுக்குள்ளே எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸு சின்ன சின்ன விஷயங்கள், இப்போ மணி அட்ராக்ஷனுக்குன்னு நிறைய நம்பர்ஸு சுவிட்ச் வேர்ட்ஸ் கொடுக்குறேன், இதெல்லாம் டெய்லி எழுதுங்கன்னு சொல்கிறேன். கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேர் எனக்கு ஃபாலோயர்ஸு எஃபியில் ஃபேஸ்புக்கில் டெய்லி ஒரு கண்டென்ட் கொடுக்குறேன் மக்களுக்கு வந்து இதை ஃபாலோ பண்ணுங்க. காலையில் 3:33க்கே போஸ்ட் போட்டுருவேன்.
அது 3:33 அப்படி என்ன விசேஷம்மா?
அந்த 333 அப்படி அந்த ஒரு குருவே பெரிய குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ 3:33 அப்படிங்கிற அந்த ஒரு டைம் எடுத்து நம்ம ஒரு மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது இந்த யூனிவர்ஸ் வந்து நம்மளை விட விழிப்புணர்வாக இருக்கும். அந்த 3:32க்கு அது அலர்ட் ஆயிரும், இந்த அம்மா இன்னைக்கு வந்து நமக்கு ஒரு கோரிக்கை வைக்க போறாங்க அப்படின்ட்டு. கரெக்டாக 3:33க்கு ஒரு போஸ்ட்டு எஃபியில் விழுகும் மக்களுக்கு. அந்த 34லேருந்தே பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அன்றைய நாளுக்கு உண்டான விஷயங்களை அவங்களுக்கு வந்து சொல்லிகிட்டே இருப்பேன். இது வந்து ஃபாலோயர்ஸ் வந்து அவ்வளோ வந்து ஒரு தெளிவாக இருக்காங்க. அதுக்காக ஒவ்வொருத்தரையும் ஜெயிக்க வைக்கணுன்ட்டு நிறைய விஷயங்களை தேடுறேன். ஏன்னா வந்து இந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸ்லாம் இன்றைக்கி வந்து வேர்ல்டு லெவலில் இருந்தாலுமே நார்த் இந்தியன்ஸ் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால தான் பாருங்கள், அவங்க எங்கேயுமே எந்த ஊருக்கு எந்த நாட்டுக்கு எந்த பொருளையும் எடுத்துகிட்டு வர மாட்டாங்க, வெறுமனே ஆளாக தான் வருவாங்க. ஆனால் அந்த ஊர்லேயே மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக வாழ்வாங்க. அவங்கக்கிட்ட உள்ள நல்ல பழக்க வழக்கங்கள், உணவு முறைகள். அவங்க பாருங்க, மில்க் ஐட்டம் தான் அதிகமாக எடுத்துவாங்க. பால் உணவுகள். பால் அப்படின்னா நம்ம சந்திரன்னு சொல்லுவோம். நம்ம வந்து அதே ஸ்வீட் ஆயிடுச்சுன்னா சுக்கரன்னு சொல்லுவோம். சந்திரன்னா மனசு, மனசை தெளிவாக வச்சுக்கிட்டிங்கன்னா சுக்கிரன் உள்ளே வந்துருவோம். அப்போ உங்கள் சுக்கிரன் அப்படின்னா ஸ்வீட்டு. அவங்க பாருங்க மில்க் ஐட்டம், அதுதான் அந்த மில்க் ஸ்வீட்டு தான் அவங்க அதிகமாக பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி colour, red colour, basic chakra, மூலாதார சக்கரத்தோட கலர். அந்த கலர் வந்து உங்களுக்கு நான் அதிகமாக ட்ரெஸ் போடும்போது நம்மளோட ஆக்டிவாக, நம்ம ரொம்ப ஆக்டிவாக இருப்போம், ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும் மைண்டு, ரொம்ப தெளிவாக சிந்திப்போம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், இது மாதிரி ஏராளமான விஷயங்கள். நார்த் இந்தியன்ஸை ஃபாலோ பண்ணுற tarot cards, manifestation techniques, food என்ன எடுத்துக்கணும், இந்த மாதிரி டைரக்ட் விசிட் போகும்போது சிம்பிளாக வாஸ்துவும் கரெக்ஷன் பண்ணி கொடுத்துருவேன். அவங்களுக்கு சரியான வேலை. ஏன்னா அவங்களோட அந்த டே டு டே லைஃப்பில் அவங்க என்ன வாழ்வியலில் எப்படி இருக்காங்க, அங்கே என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது, அந்த நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரமா, கேதுவோட நட்சத்திரமா, செவ்வாயோட நட்சத்திரங்கள் நிறைய இருந்தால் சண்டை பயங்கரமாக இருக்கும், கோபம் நிறைய வரும். ராகு கேது, ராகு இருந்துச்சுன்னா அங்கே தவறான வார்த்தைகள் பேசுகிற ஆட்கள் இருக்காங்க. கேது அப்படின்னா அங்கே வந்து ரொம்ப ஆன்மீகத்துக்குள்ளே போயிட்டு இருக்காங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி வாழ்க்கை தடைகள், திருமண தடை, குழந்தை இல்லாதது. ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்கிற பாருங்க. குழந்தை இல்லாத இன்னைக்கு வந்து இவ்வளோ IVF centres இருக்குது. ஏன் அப்படிங்கிறதுக்கு நாங்கள் வாஸ்துபடி ஒரு கணக்கு எடுக்கும்போது வீட்டுகளில் போடக்கூடிய செப்டிக் டேங்க் ஒரு காரணம், பெரும் காரணமாக இருக்குது. அது வந்து கரெக்டாக ஒரு வீட்டை வந்து 360 டிகிரிக்குள்ளே 16 பிரிவுகளாக பிரித்து குறிப்பிட்ட 22 டிகிரியில் எந்த வீட்டிலலாம் குழந்தை இல்லையோ, எந்த வீட்டிலலாம் பல முறை IVF பண்ணி ஃபெயிலியர் ஆயிருக்கோ, செப்டிக் டேங்கை மாற்றி போட்டுட்டு 90 டேஸ்க்கு பிறகு நீங்கள் ட்ரீட்மெண்ட்டை கண்டினியூ பண்ணுங்கள், 100% வந்து குழந்தை கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா அந்த பூமி வந்து உங்களுக்கு அந்த வைப்ரேஷன் வந்து தவறாக இருக்கும்போது உங்களுக்கு எந்த விஷயத்தையும் ஒரு விதை போட்டால் அங்கே முளைக்கணும், அந்த மண் அப்போ அங்கே தரமாக இருக்கணும். அந்த மண்ணு தரம் இல்லை, அந்த மண்ணை பலப்படுத்திட்டோம்னு வச்சுங்களேன், எல்லாமே விருட்சமாக வளரும். இதுதான் ரொம்ப சிம்பிள். நான் இப்போ சொல்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயமே கிடையாது. இது எல்லாமே வந்து ஆக்சுவலாக வந்து நான் வந்து டிசம்பரில் வந்து ஒரு பெரிய கிளாஸு, ஒரு மேஜிக்கல் கிளாஸ் ஒன்று பண்ண போகிறேன் சென்னையில். பெரிய ஸ்டார் ஹோட்டல் எல்லாம் எவ்வளோ வந்து அவங்க வந்து கண்டிப்பாக அதுக்கு ஒரு ஃபீஸ் உண்டு. ஏன்னா அவ்வளோ பெரிய இடத்துல நடத்துகிறோம்னா அதுக்கு நல்ல ஒரு ஃபீஸ் தான் உண்டு. அவங்க வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை செலவு பண்ணும், அந்த இடத்துக்கு அவங்க வந்து பார்த்துட்டு போகணும், அந்த ஃபுட்டை வந்து அவங்க சாப்பிடணும். எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, செலவு பண்ணுறாங்க, குழந்தைக்காக வேணும், பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், வீடு கட்டணும், அது வாங்கணும், இது வாங்கணும், சோஃபா வாங்கணும், கார் வாங்கணும், இப்படின்னு செலவு பண்ணுறதை விட்டுட்டு உங்களோட ஆத்மாவுக்காக ஒவ்வொருவரோட உங்களோட ஆன்மாவை ஃபஸ்ட்டு சரியா வச்சுக்கோங்க. இந்த உடம்புங்கிற இந்த வீடு சரியா இருந்தாதான் இந்த ஆத்மா இதுக்குள்ள இருக்கும். வீடு கெட்டு போகும்போது, உடம்பு கெட்டு போகும்போது இந்த ஆத்மா வெளியேறிடுது. அப்போ உங்களோட ஆத்மாவுக்கு தேவையான விஷயங்கள், ஒரு மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸு, ஒரு பொருளாதார ரீதியில ஒரு மனிதன் ஜெயிக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள், ஆரோக்கியத்துக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே மூச்சிலேயே வந்து உங்களுக்கு கரெக்ட் பண்ண முடியும். இது எல்லாத்தையுமே வந்து டிசம்பர்ல வந்து டிசம்பர் எண்ட் ஆறு ஜனவரி 1 2025 ஜனவரி அல்லது 24 டிசம்பர்ல பிளான் பண்ணியிருக்கேன். பெரிய அளவில் மாசம் ஒரு கிளாஸு, பெரிய லெவலில் பெரிய ஸ்டார் ஹோட்டலில் அற்புதமாக எல்லாருமே வரலாம். அதுக்குண்டான சார்ஜஸ் உண்டு. அது நான் பேர் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா வந்து அது குறைஞ்ச அளவில் தான் சீட்ஸு புக் பண்ண போகிறேன். இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுனால சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஏராளமான விஷயங்கள் செல்வத்தை கொண்டு வரத்துக்கு இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம தரமாக இருக்கணும். நம்ம வீட்டை வந்து ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து ஸ்டாண்டர்டாக நம்ம வந்து கரெக்ட் பண்ணி வச்சுட்டு மற்ற டெக்னிக்ஸை நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கும் வந்து பெரிய அளவில் எல்லாருமே மணியை வந்து அட்ராக்ட் பண்ண முடியும், செல்வ செழிப்பாக வாழ முடியும்.
செல்வத்தை அட்ராக்ட் பண்றதுக்கு வந்து நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற அந்த குட்டி குட்டி கரெக்ஷன் அப்படின்லாம் சொன்னீங்க. சில விஷயங்களை வந்து நம்ம வீட்டுக்குள்ள வைக்கும் போது கூட செல்வம் அட்ராக்ட் ஆகுது அப்படிங்கிற விஷயமெல்லாம் வாஸ்துப்படி இருக்கலாமா? அந்த மாதிரி போட்டோக்களா அல்லது பொருட்களா எந்தெந்த இடங்கள்ல வந்து செல்வத்தை வந்து ஈர்க்கிறதுக்கான பொருட்களை வீட்டுக்குள்ள நம்ம பத்திரமா வச்சுக்கலாம்?
இல்லை, செல்வத்தை ஈர்க்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது வந்து செல்வத்தை பர்மனண்ட்டாக ஒரு பொருள் உள்ளே வருது அப்படின்னா அந்த பொருள் வந்து அங்கேயே தங்கணும். மகாலட்சுமி உள்ளே வராங்கன்னா அங்கேயே இருந்துடணும், அவங்க ஓடி போகக்கூடாது. அதுக்குள்ள ஃபஸ்ட்டு உள்ளே கொண்டு வரத்துக்கு உண்டான வழி வந்து வாஸ்து. உள்ளே கொண்டு வந்த பிறகு எல்லாருமே மாறிடுவாங்க. மனநிலையில் மாற்றம், ஃபஸ்ட்டு மனசு மாறும், அமைதியாக இருப்பாங்க, பொறுமையாக இருப்பாங்க, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பர்ஃபெக்டாக செய்வாங்க. இந்த அடிதடி சண்டை சச்சரவுகள் இருக்கிற வீட்டில் மகாலட்சுமி இருக்க மாட்டாங்க. இதெல்லாம் பர்ஃபெக்டாக கரெக்ட் பண்ணிடுறோம். அதன் பிறகு பெரிய அளவில், ஏன்னா குரு அப்படி, அதாவது சுக்கிரன் அப்படின்னா குட்டி பணம், நீ நம்ம டெய்லி செலவு பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த மணி வந்து சுக்கிரன். குரு அப்படின்னா பெரும் பணம். இப்போ பெரிய அளவு அம்பானி அளவுக்கு யோசிச்சுக்குங்க. அப்போ அந்த மாதிரி எல்லாருமே பெரிய பணக்காரர்களாகணும். அட்லீஸ்ட் நம்மளோட ஐபிசி பக்தியோட நேயர்கள் நம்மளை விடாம பார்த்துட்டு இருக்காங்களா நம்ம சேனலை, அவங்களாவது ஆகட்டுமே. இதுக்கு என்ன நம்ம என்ன காசு பணமா செலவு பண்ண போறோம்? அதற்குண்டான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடுகளில் வீட்டில் வந்து தேவையில்லாத பொருட்களை தம்ப் பண்ணக்கூடாது. குருவை நம்ம ஆக்டிவேட் ஆகணும்
இப்ப அந்த பரன் அப்படின்னு சொல்லிட்டா வீட்டுக்குள்ள எல்லாம் வச்சிருப்பாங்களா, பழைய பொருள் உள்ள போட்டு வச்சிருப்பாங்க.
வரங்கம்மா, அதெல்லாம் வைக்கவே கூடாது. பரணே போடக்கூடாது. ஃபர்ஸ்ட் பரண் போடுறதே தவறு, லோ ரூஃப்னு சொல்லிடுறோம், பரணே போடக்கூடாது. ரெண்டாவது பரனுக்குள்ள பொருளையே அடைக்கக்கூடாது. தாத்தா கொடுத்தது பாட்டி கொடுத்தது இந்த கதையே ஆகாது. இது ஒரு ரெண்டாவது. மூணாவது பாயிண்ட் வந்து முன்னோர்கள் வந்து ரொம்ப செல்வ செழிப்பாக தான் வாழ்ந்தாங்க. கிராமப்புறங்களில் கூட நல்ல செல்வ செழிப்பாக தான் வாழ்ந்தாங்க. ஏன்னா அப்போ வந்து எல்லாமே மரத்தில் பயன்படுத்தினாங்க. மரம் உட்டு அப்படின்னா குரு. இன்னைக்கு வீட்டுக்குள்ள என்னத்தை நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம்? எல்லாமே பிளாஸ்டிக். பிளாஸ்டிக் அப்படின்னா ராகு. எங்கிருந்து பணம் வரும்? வெறும் பணம் உள்ள இடத்துலயும் குழப்பங்கள், கோர்ட்டு கேஸு, வழக்குகள், பிரச்சனைகள், சண்டைகள், துரோகிகள், எதிரிகள், எல்லாரையுமே எல்லாமே கிடைச்சி எல்லாமே இருக்கும். அங்க வந்து உங்களுக்கு வந்து ராகுவோட ஆக்டிவேஷன். அப்போ நம்ம வந்து வீடுகளில் வந்து மோஸ்ட்டாக வந்து பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்துறதை தவிர்த்துட்டோம்னாவே அந்த இடத்துல வந்து பண வரவு இருக்கு. பணம் வந்துச்சு இல்லைங்களா, அந்த பணம் வந்து சேமிப்பாக மாறும், வளரும். அது வந்து பல விதத்தில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுவோம். நிறைய பேர் ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், அது என்ன, அதாவது தேடி தேடி இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. எதுலையாவது நமக்கு வந்து நல்ல ப்ராஃபிட் கிடைக்காதா, ஸ்மார்ட்டாக சம்பாதிக்க மாட்டோமா, நல்ல விஷயம். ஸ்மார்ட்டாக சம்பாதிக்கிறது நம்ம சொல்கிறோம். அதுக்கும் அவங்க வந்து மூளை எவ்வளோ டைம் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, அதுக்கு எவ்வளோ யோசிக்கிறாங்க, அதுவும் ஹார்ட் ஒர்க் தான் என்னை பொறுத்த வரைக்கும். அப்போ அது வந்து பர்ஃபெக்டாக நமக்கு கைகூடி வரணும் அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். வீடுகளில் பிளாஸ்டிக் கவர்ஸ் யூஸ் பண்ணாதீங்க. வீட்டில் சேர்லேருந்து டேபிள்லேருந்து எல்லாமே இன்றைக்கி பிளாஸ்டிக்காக இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் குறைங்க. அட்லீஸ்ட் ஒரு ரூமுக்குள்ளேயாவது எடுத்து போட்டு அந்த ரூமை க்ளோஸ் பண்ணிட்டு அதெல்லாம் இல்லாமல் பயன்படுத்தி பாருங்க. வந்த பணம் தங்குதான்னு பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்து வச்சுக்கலாம் வாஸ்து மீன் அதெல்லாம். அது வந்து அதில்
சரி மேம். இப்போ பிளாஸ்டிக்கு கடந்து அடுத்த ஸ்டெப்பா வந்து யூஸ் பண்ணுவாங்க என்னன்னா கிளாஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, மார்பிள் கிளாஸ் எல்லாம் அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
கிளாஸ் யூஸ் பண்ணலாம். கிளாஸ் எல்லாம் யூஸ் பண்ணலாம். கிளாஸ் ஆக்சுவலாக வந்து நல்ல விஷயம் தான், அது ஒன்றும் தவறு கிடையாது. அது சூரியன் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட் வருது. அது வந்து பிளாஸ்டிக் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணலாம். அது வந்து ராகு அப்படிங்கிறதுனால அது வந்து தடைகளை தாமதங்களை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால அது நம்ம தவிர்க்கோம். வுட்டு நிறையா மரத்தாலான பொருட்களை நம்ம வந்து பயன்படுத்தும் போது, பழைய காலத்துல செட்டிநாடெல்லாம் போனீங்கன்னா நீங்கள் வீடே ஃபுல்லாகவே மரத்தில் தான் இருக்கும். அதெல்லாம் பாருங்கள், பெரும் பணக்காரர்களாக தான் அவங்க வாழ்ந்தாங்க.
மேம் இப்போ வந்துட்டு நம்ம கண்ணாடி யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்களே, பிளாஸ்டிக்கே நம்ம யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்டே அதை தான் சொல்லுது, நீங்களும் அதை தான் சொல்றீங்க.
நம்ம கிரகமாக சொல்கிறோம் ராகு அப்படின்னா கவர்மெண்ட் சொல்லுது யூஸ் பண்ணாதீங்க யூஸ் பண்ணாதீங்கன்னா அவங்களுக்கு அது புரியலையே. இப்போ நம்ம சொல்கிறோம்ல, ஏன் போய் நம்ம எதுவுமே விளக்கத்தோட கொடுக்கணுமா? அப்போ வந்து இப்போ நம்ம பார்க்குற நேயர்கள் வந்து ஓ இதனால தான் யூஸ் பண்ண வேண்டாம்னு சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு செய்யும்போது பர்ஃபெக்டாக செய்வாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் அந்த அதை கொஞ்ச நாள் நிறுத்தி பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு நல்லது நடக்க போகுதுல்ல. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்க நம்பி தானே ஆகணும். நம்ம ஒன்றும் இல்லாத விஷயத்த சொல்லலையே.
நிச்சயமா மேம். இப்போ வந்து கண்ணாடியும் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா கண்ணாடி அப்படிங்கிறது உடைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா அது ரொம்பவே அபசகுணம் அப்படிங்கிறது பெரியவங்க காலங்காலமாவே சொல்லிட்டு வராங்க. அப்போ வந்து நம்ம கண்ணாடி பயன்படுத்துறது நல்லது தானே?
கண்ணாடி பயன்படுத்துறது கண்ணாடியே எல்லாரும் பயன்படுத்த முடியாது. அது ரொம்ப பெரிய அளவில் இருக்கவங்க தான் கண்ணாடி பயன்படுத்துகிறாங்க. கண்ணாடி பயன்படுத்துகிற இடத்துல உள்ள வாழ்க்கை சூழலையும் நான் சொல்கிறேன் பாருங்க. கண்ணாடி பயன்படுத்துகிறவங்களாம் வீட்லேயே பெருசாக சாப்பிட மாட்டாங்க. அப்படியே அந்த கிச்சன் வந்து அப்படியே நீட்டாக இருக்கும். மெய்டு வந்து அப்படியே நீட்டாக க்ளீன் பண்ணி எல்லாம் வச்சுட்டு போயிடுவாங்க. வச்ச பொருள் வச்ச இடத்துல இருக்கும். சோஃபாலாம் தட்டி போடுறது, யாருமே சோஃபாவில் உட்கார கூட யோசிப்பாங்க. அவங்களுக்கு வந்து அழகாக இருக்கணும் வீடு, அந்த கான்செப்டில் தான் இருப்பாங்க. தவறி ஒரு கிளாஸ் உடையறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. சில கிரக பாதிப்புகளுக்காக கண்ணாடியவே டெய்லி உடைக்கிறவங்களாம் இருக்காங்க. கண்ணாடி உடைச்சா நல்லது நடக்கும், ஆட்டோ கண்ணாடி திருப்பி வச்சா ஆட்டோ ஓடுங்கிற கதையெல்லாம் இருக்கு. அந்த கதை வேற. ஆனால் கண்ணாடி உடையறதுனால ஒரு தவறு வந்துட போறது கிடையாது. ஆனா வந்து கண்ணாடியை பயன்படுத்துறதுக்குன்னு ஒரு அந்தஸ்து வேணும் டெய்லி. ஏன் அதுக்கப்புறம் எவர் சில்வர் இருக்கு, செம்பு பாத்திரம் இருக்கு, பித்தளை பாத்திரம், இதெல்லாம் யூஸ் பண்ணட்டுமே, எவர் சில்வர் யூஸ் பண்ணட்டுமே, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, தவறு ஒன்றும் கிடையாது. அதனால வந்து கிளாஸ் வந்து பயன்படுத்துறது அது ஒரு ஹை லெவலில் இருக்கவங்க தான் பயன்படுத்துகிறாங்க. அதை யாரும் பயன்படுத்தவே மாட்டாங்க. தொடச்சி தொடச்சி அடுக்கி தான் வச்சுருப்பாங்க. அந்த வீடுகளில் ஒரு வெறுமை தான் இருக்குது. அந்த வீட்டில் வந்து ஒரு கணவன் மனைவிக்குள்ள உறவு இல்லாமல் தான் இருக்காங்க. அதுக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, வசியத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. இப்படிலாம் ஓடிட்டு இருக்கு இன்னைக்கு நாட்டில். வந்து நம்ம வாஸ்துவை பற்றி பேசுகிறோம், ஆனால் கால் வருது பார்த்தீங்கன்னா வசியம் பண்ணி தர முடியுமான்னு கேட்குது. எங்க நாங்கள் எங்கேயுமே வசியத்தை பற்றியே பேசுறியே அப்படிலாம் நம்ம சேனலை பார்த்துட்டு நம்மகிட்ட கேட்குறவங்க இருக்காங்க. அதனால வந்து இது மக்களோட புரிதல் தான். நம்ம சொல்றது என்னன்னா, மரப்பொருட்கள் அதிகமாக அந்த காலத்தில் பயன்படுத்தினாங்க, நல்லா இருந்தாங்க. காரணம் என்னன்னு நம்ம வந்து ரிசர்ச் ஆய்வு பண்ணும்போது அது குரு, நல்ல குரு பார்க்க கோடி நன்மை. இப்போ நம்ம வந்து நிறைய பிளாஸ்டிக்கை உள்ளே கொண்டு வந்துட்டோம். அது இந்த கடையிலெல்லாம் கொடுக்குறாங்களா பிக் ஷாப்பர், அதெல்லாம் பிளாஸ்டிக் தான். அதில் வந்து என்ன காட்டனாக இருக்குது, பிளாஸ்டிக் தான். அது போய் கடையில் கேட்டு ஒரு 1000 ருபீஸ் சாரி வாங்கிட்டு அவங்ககிட்ட சண்டை போட்டு இன்னொரு பேக்கை வாங்கிட்டு வந்து வீட்டுக்குள்ளே அடுக்கி வைக்கிறது, இதுவும் ராகு தான். இந்த மாதிரி தேவையெல்லாம் நமக்கு பயன்படுத்துறதுக்கு 1 2 வச்சுக்கலாம். ஒன்று பயன்படுத்தலாம், ஒன்று சேஃபுக்கு வச்சிருக்கலாம் வேணும்னா. மற்றபடிக்கு 50 பை அடுக்கி வச்சிருக்கவங்களெல்லாம் நான் பார்க்குறேன். ஏன்னா நான் டைரக்ட் விசிட் போகிறேன் இல்லைங்களா, அப்போ எல்லாம் தூக்கி வெளியே வெளியே ஏற்றுங்கன்னு சொல்லிடுவேன். இதெல்லாம் வெளியே போனாதான் நீங்கள் நிம்மதியாக மூச்சு விடுவீங்க. மூச்சு திணறலோடு இருக்கிறவங்க கூட வீட்டுக்குள்ளே இருக்கிற பழைய பொருளை வெளியே எடுத்து போட்டோம்னா நிம்மதியாக இருக்குங்கிறாங்க. வடகிழக்கு ஜன்னலை திறந்த உடனே ஒரு மைண்டு ஒரு ரிலாக்ஸ் ஆயிடுச்சு, வராத பணம் வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன டெக்னிக்ஸ் தான் நம்ம சொல்கிறோம். கூடுதலாக நான் டைரக்ட் விசிட் எதுக்காக போகிறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து அங்கே வந்து வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குன்னு பார்க்கணும், வீட்டை சுற்றி என்ன மேடு பள்ளங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், வீட்டை சுற்றி என்ன செடி வச்சுருக்காங்க, என்ன மரங்கள் வச்சுருக்காங்க. இப்போ இந்த முறை கூட நான் வந்து சவுத் வெஸ்டில் ஒரு பலா மரம் வச்சுருந்தாங்க, அது பால் மரம். சவுத் வெஸ்ட் அப்படிங்கிறது ஆக்சுவலாக ஆணுக்குண்டான பகுதி, 22 டிகிரி, அதாவது தென்மேற்கு மேற்கு அப்படிங்கிறதுல அந்த பலா மரம் இருக்குது. அந்த வீட்டில் வந்து பக்காவாக ஓரளவுக்கு இந்த 6 விதிகள் வாஸ்துப்படி கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் அங்கே வந்து ஆண் இழப்பு. அப்போ அந்த பலா மரம் அப்படிங்கிறது பெண் மரம். ஆணுக்கு உண்டான திசையில பெண் மரத்தை வச்சோடனே அங்க ஆண் இல்லாம போயிட்டாரு. மரத்தை எடுத்துருங்க, காய்க்குது, நிறைய காய் இருக்கு, பக்கத்து வீட்டுக்காரங்க கேட்பாங்க, சொந்தக்காரங்க கேட்பாங்க, அப்ப நீங்க இப்படியே தான் இருக்கணும். நான் டைரக்டா பதில் சொல்லிடுவேன், இப்படி இருந்தா இது நடக்கும், இதை கிளியர் பண்ணீங்கன்னா அடுத்த வம்சமாவது நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் இப்பதான் ரொம்ப அந்த காயெல்லாம் வெட்டின பிறகு, காயெல்லாம் எடுத்த பிறகு வந்து மரம் வெட்டுறேன்னு சொல்லி ஓகே பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த பூமியில வந்து எல்லா பூட்டுக்களுக்கும் ஒரு சாவி இருக்கு. ஆனா அந்த சாவியை தொலைச்சிருவோம். அந்த சாவி எங்கன்னு தேடி எடுத்து கொடுக்கறதா என்னோட வேலை.
நிறைய பேரோட வாழ்க்கையில நிறைய சாவிகளை நீங்க கொடுத்துட்டு வர்றீங்க.
நிச்சயமாங்கம்மா,
இந்த நேர்காணல் எப்பவுமே நம்ம வந்துட்டு ஒரு விஷயம் பண்ணுவோம். என்ன அப்படின்னா ஒரு சுவிட்ச் வேர்ட் சொல்லுவோம். அந்த சுவிட்ச் வேர்டு வந்து நேர்களும் ஆர்வமா கேட்டுட்டு இருப்பாங்க, எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அதை சொல்லுங்க மேம்.
நிச்சயமாங்கம்மா. அதாவது அந்த சுவிட்ச் வேர்ட்ஸ் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து சப்கான்சியஸ் மைண்ட் அப்படின்னு ஆழ்மனது அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்குமே உண்டு, உங்களுக்கும் உண்டு, எனக்கும் உண்டு. ஒரு விஷயத்த நீங்க ரிப்பீட்டடா நினைச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த விஷயம் உங்க வாழ்க்கையில உங்களை அறியாமே நடந்துரும். நீங்க நிறைய விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயங்களோ இல்லை தேவையில்லாத எது நடந்திருந்தாலும் நீங்கள் ரீகால் பண்ணி பார்த்தீங்கன்னா அதை அடிக்கடி எப்போயாவது நீங்கள் நினச்ச விஷயங்கள் நிறையா நடக்கிறதா இருக்கும். ஏன்னா நான் இப்போ இது ஐபிசிலே நான் பேசுகிறேன் அப்படின்னா, நான் ibc bakthi channel first வந்த புதுசில் வந்து எனக்கு தெரிஞ்ச 2-3 பேர் ஃபஸ்ட்டு வந்து நேர்காணலில் வந்திருந்தாங்க. அப்போ நான் உடனே இமேஜின் பண்ணேன், இந்த சேனலில் நம்மளும் பேசணும் அப்படின்ட்டு. அதுக்கு ஆனால் இதுக்கும் எனக்கு சம்மந்தமே இல்லை. ஏன்னா இங்கே இருக்கவங்களே ஒருத்தர் தேடி வந்து கூப்பிட்டு பேச வைக்கிறாங்க. ஆனால் அன்னைக்கு பேசினவங்க யாருமே இப்போ இங்கே வர்றதில்லை. ஆனால் நான் இப்போ கண்டினியூவாக வந்துட்டுருக்கேன். ஒவ்வொரு வாரமும் என்னோட வீடியோஸ் வருது. ஏன்னா என்னோட மேனிஃபெஸ்டேஷன் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து யூனிவர்ஸ் கூட நினச்ச விஷயங்கள் நடக்கணும். கம்யூனிகேஷன் டக்கு டக்குன்னு கம்யூனிகேஷனுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். நம்ம வந்து ரெண்டு பேரும் நீங்களும் நான் சொல்கிறத கேட்கணும். அப்போ நீங்கள் எனக்கு அதை பதில் கொடுக்கணும். அப்போ நான் மட்டும் கேட்கறதுக்கு தயாராக இருந்தால் பத்தாது, பதில் கொடுக்குறவங்களும் தயாராக இருக்கணும். அப்போ அந்த மாதிரி யூனிவர்ஸை வந்து நமக்கு அந்த அலைன்மெண்ட்டில் வைக்கணும் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன நம்பர் 1 741, அதாவது 741 அப்படிங்கிற இந்த எண்கள் வந்து அந்த அந்த ஒரு நேர்கோட்டில் பிரபஞ்சத்தையும் நம்மளையும் கொண்டு வரும். இதுக்கு இந்த நம்பர்ஸ் ஃபாலோ பண்ணலாம். இந்த நம்பர் என்ன பண்ணலாம்னா இடது கையில் க்ரீன் பென்ல எழுதிக்கலாம். இடது பாகம் எங்கே வேணாலும் எழுதிக்கலாம். வெளியில் அப்புறம் ஆஃபீஸ் போகிறவங்கள தான் இப்படி கையில் எழுதணும்னு சங்கடப்பட்டால் பாடியில் எழுதிட்டு கூட ஷர்ட்டு கூட போட்டுக்கலாம். அது வந்து அவ்வளோ வேலை பார்க்கும். அன்னைக்கு என்ன நினைக்கிறோமோ அந்த விஷயத்த நடத்துவோம். எவ்வளோ பேர் வந்து எனக்கு வந்து ஃபீட்பேக் கொடுக்குறேன். இதுக்கெல்லாம் நான் நிறைய குரூப்ஸ், வாட்ஸ்அப் குரூப்ஸ் வச்சுருக்கேன். அதில் டெய்லி நான் ஒரு நம்பர் போட்டேன்னா அதை செஞ்சு பார்த்துட்டு அடுத்த நாள் வந்து ஃபீட்பேக் போடுறாங்க. எனக்கு இவ்வளோ பணம் வந்துச்சு, இந்த விஷயம் எனக்கு நடந்தது, என் குழந்தைங்க வந்து என் பேச்சை கேட்டாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பக்கம் பக்கமாக எழுதுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கும் இன்னும் நிறைய நம்பர்ஸ் சுச்சுவேட்ஸ் கொடுக்கணும் அப்படின்ட்டு. சரி, இந்த 741 பற்றி இன்னொரு விஷயம் நான் சொல்லணும் என்னென்னா, நம்மளோட நேயர்கள் வந்து ரூபா நோட்டுன்னு இந்த எண்கள் வரும், முன்னாடி வரும் அல்லது பின்னாடி வரும். அந்த மாதிரி நம்பர்ஸ் வந்துச்சுன்னா அதை எடுத்து உங்களோட சேவிங்ஸில் உங்களோட பீரோவில் ஒரு ரெட் கலர் கிளாத்தில் மடித்து வைங்க. நிச்சயமாக உங்களோட பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய சேஞ்சஸ் எல்லாருமே பார்க்க முடியும். இது ஒரு பெரிய நல்ல டெக்னிக்காக இந்த நிகழ்ச்சியில் சொல்கிறேன். எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள், நல்லா இருங்க. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
நிச்சயம் மேம். அதாவது செல்வம் கொளிக்கணும், செல்வம் பெருகணும் அப்படின்னு சொன்னா என்னென்னலாம் பண்ணணும், எதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத ரொம்பவே தெளிவா எங்களோட நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. நிச்சயமா அவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய அளவுல வந்து பயன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுடைய நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றி.
நன்றிங்கம்மா, மகிழ்ச்சிங்கம்மா.
Shanmuga Hospital கேன்சர் சிகிச்சைக்கான Linac machine புதிய தொழில்நுட்ப கருவிகளோடு கிராண்ட் ஓபனிங். அனைவரும் வருக.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் ibc bakthi பரவசம் 2024 பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் 23 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.